வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. நேர்மை, துணிச்சல் மற்றும் விடாமுயற்சின்னு சொல்லுவாங்களே, அந்த விடாமுயற்சிக்கு பெயர் பெற்ற உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோங்க. அது பஞ்சாங்கத்தின்படி, அதுவும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்னென்ன பலன்களை அள்ளித்தரப்போகிறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்குறேங்க. உங்கள் குடும்ப நிலை, நிதி நிலைமை, ஆரோக்கியம், காதல் மற்றும் லௌகீக வாழ்க்கையில் எப்படி இருக்குங்கிறத துல்லியமாக பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி செவ்வாய்ங்க. அதனால் நீங்கள் வந்துங்க இயல்பாகவே வீரம், விவேகம் கொண்டவங்க. செவ்வாய்னாவே கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. ஆழமான சிந்தனை, ஒரு அற்புதமான பல விஷயத்தையும், அது ஒரு ரகசியங்களை காக்கக்கூடிய தன்மை, இலக்கை அடையக்கூடிய ஒரு தன்மையில் அந்த இலக்கை அடையும் வரை ஓயாத ஒரு மன உறுதி ஆகியவை வந்துங்க உங்களுக்கு ஒரு தனிச்சிறப்புன்னு சொல்லலாம். எய்ம் வச்சா என்ன சொல்லுவாங்க படத்தில், காய் உழுகணும்பாங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மை நல்லா இருக்கு. வெளிப்படையான உணர்ச்சிகளை நீங்கள் எங்கேயும் காட்டவே மாட்டீங்க, உங்களை புரிஞ்சிக்கவும் முடியாது. மனதில் மிகுந்த பாசம் இருக்குது, ரைட்டா? அப்பேற்பட்ட தன்மை உங்களுக்கு நல்லா இருக்கு. யாரோட பழகினாலும் சரி ஒரு அட்டாச் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசம் மிகுந்த நேர்மையான மனுஷன் நினைக்கும். நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அநியாயத்தை கண்டா எதிர்த்து போராடணும், இல்லை மனசுல பொங்கி எழுவுங்க. நேருக்கு நேர் சண்டைக்கு போகாட்டி ச்சே இவனுக்கு சாகவாசமே ஆகாதையா அப்படின்னு அக்கட்ட வந்துருவீங்க. அப்பேற்பட்ட நீதி நேர்மைக்கு பர்ஃபெக்ட் பர்சன், ரைட்டா? அப்பேற்பட்ட உங்களுக்கு துரோகம் யாராவது செஞ்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டீங்க. பார்த்துக்கிறேன்டா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்மை மேலோங்கும் உங்களுக்கு இருக்குது பிளட்லேயே. இந்த மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மேலும் அதிகரிக்குங்க. எடுத்த காரியங்கள் வெற்றி நிச்சயம் விருச்சிக ராசி நேயர்களே. குடும்பத்தில் நிலவி வந்த பல குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி நிம்மதி ஏற்படும். சுப செலவுகள் உண்டாக வாய்ப்பு அமோகமாக தெரியுது முருகா. சிலருக்கு நீண்ட நாட்களாக இழுவரியில் இருந்து வந்த பல பிரச்சனைகள், அது கோர்ட்டு விஷயமா இருந்தாலும் சரி, மற்ற வழக்குகள் இருந்தாலும் எது இருந்தாலும் சரி, ஒரு சாதகமான அமைப்பு உங்களுக்கு நல்லா தெரியுதுங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். புதிய நண்பர்கள் நண்பிகளின் சேர்க்கை உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கும். அதனால் புதிய ஆதாயம் உண்டு. மனசளவில் சந்தோஷமாக இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் கௌரவம், மரியாதை, மதிப்பு, சுய கௌரவம் எல்லாம் உயரும். பாராட்டுகள் குவியும் இந்த மாதம் பொதுவான அமைப்பு. உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்கும் முருகா இன்னைக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியுது. இந்த மாதம் கிடைக்காட்டி என்ன உங்களுக்கு உண்டான பேஸ் அடித்தளம் போட்டுருவாங்க மேனேஜரில். ஒரு நல்ல சின்சியரான ஒர்க்கருங்க, ஒரு நல்ல நம்மளை கூட வச்சுக்கணும், தக்க வச்சுக்கணும் எண்ணம் அவங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் ஒர்க்கு மட்டும் தான் நீங்கள் செய்வீங்க, உங்கள் வேலையை மட்டும் தான் செய்வீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் நீங்கள் நினை கிடைக்கலன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களை பற்றி பேசுவாங்க, ரைட்டா? அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே சமயத்தில் வேலை இல்லாத இளைஞர் இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய ஒரு வேலை அமையக்கூடிய தன்மையும் நல்லா இருக்கு. இந்த மார்கழியில் கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாமல் இருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகா, தொழில் செய்வோருக்கு ஒரு முதலீடுகளை பெருக்குவதற்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் இந்த மார்கழியில் அமையக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. பொதுவான கோச்சார அமைப்பு அப்படித்தான் சொல்லுது. வெளிநாடு தொடர்புடைய ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களே, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு வணிகம் சிறப்படையக்கூடிய தன்மை நல்லா இருக்கு, தைரியமாக இருக்கலாம்.
நிதி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகா, பொருளாதாரம் இந்த மாதம் ரொம்ப சீரும் சிறப்புமாக வலுவாக இருக்குதுங்க. எதிர்பாராத தன வரவு, பொருளாதார மேம்பாட்டுக்கு உண்டான தன்மை நல்லா இருக்கு. ரைட்டுங்களா? பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா தெரியுதுங்க. நிலுவையில் இருந்த கடன் பாக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீந்துரும், வசூலாகும். பெண்டிங் அமௌண்ட் எல்லாம் கவலைப்படாமல் இருக்கலாம். முதலீடுகளில் இருந்து வந்த தயக்கம், பண்ணலாமா வேண்டாமா, ஜெயிப்புமா மாட்டோமா, ரெட்டிப்பு மனநிலையில் இருப்பீங்களா, அதெல்லாம் நீங்கி லாபகரமான திட்டங்களை செஞ்சு முதலீடு செய்யும் செய்யக்கூடிய அமோகமான காலகட்டம் அட்டகாசமாக இருக்குதுங்க விருச்சிகத்துக்கு. வீடு அல்லது புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அல்லது வங்கி கடன் வாங்குவதற்கு எளிதான முயற்சி கிடைக்கும். உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு வச்சுக்கங்களேன். மற்றவங்க அலைய வேண்டியது இல்லைங்க. அளவுக்கு அதிகமான செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சேமிப்பு அதிகப்படுத்து. காசு அதிகமாக இருந்தால் கம்முன்னு இருக்க மாட்டேங்க. ரைட்டா? வா மாப்பிள்ள நான் உனக்கு செலவு பண்ணுறேன் கூட்டிகிட்டு போவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சேமிப்பை அதிகரிக்கலாம். சரிங்களா? சரி, குடும்பம் சார்ந்த உறவுகள் அப்படின்னு பார்க்குறப்ப குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது அண்ணன், அக்கா அப்படிலாம் இருந்தாங்கன்னா, அல்லது அப்பா அம்மா இந்த மாதிரி சீனியர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. எதுக்குண்டாலும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவீங்க, பாசமாக பார்த்துக்குவீங்க. அதுக்கு உண்டு. பிள்ளைகளின் கல்வியில், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் உண்டுங்க. அவர்களின் மூலம் பெருமை அடையக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. சரிங்க, உறவுகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். விருந்தினர் வருகை, நண்பர்களின் வருகை உங்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டத்தில் இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லைங்க முருகா. சகோதர சகோதரிகளின் உதவியால் உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிங்களா? ரைட். கணவன் மனைவி உறவுன்னு எடுத்து பார்த்தா திருமண வாழ்க்கையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சின்ன ஊடல் கூடலாம் இருக்குங்க. விரைவாக சரியாயிரும். அதில் இருக்கத்தானே செய்யும். அது கூட இல்லைன்னு என்ன குடும்பம்? அப்பேற்பட்ட இதுக்கு இருவரும் இணைந்து புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்யக்கூடிய காலகட்டம் அமோகமாக இருக்குதுங்க. ஒருவருக்கொருவர் கணவன் மனைவி அம்மனையும் நீங்களாம் ஒருவர் இணைந்து ஒரு புதிய இலக்குகளை அமைத்து அந்த புதிய இலக்குகளுக்காக குடும்பத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் பண்ணுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருப்பீங்க. தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்ன வந்தால் கூட நீங்கிரும், மறைந்து நல்லிணக்கம் மேலோங்கும். கருத்துக்கள் நெகட்டிவ் எல்லாம் மறைஞ்சு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமான வச்சுக்கங்களேன். குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு சாதகமான மாசமாக முருகன் வந்து கொடுக்குறார். மனசார நம்ப முருகனை ப்ரே பண்ணுங்க. உங்களது உங்கள் அம்மனையோடைய தொழில் அல்லது உத்தியோகம் முன்னேற்றத்தால் உங்களுக்கும் ஆதாயம் உண்டு. ரைட்டா? உன்னோட ஆசீர்வாதம் தானம்மா, நீ வந்த நேரம் மகாலட்சுமி கடாட்சமா அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அம்மனிகளை பொறுத்த வரைக்கும். சூப்பருங்க. சரி, காதல் நிலைமை அப்படின்னு எடுத்து பார்த்தா காதலில் உள்ளவங்களுக்கு இனிமையான மாதம், அற்புதமான மாதங்க. உறவு பலப்படும். காதல் துணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. மகிழ்ச்சியான பயணங்கள் செல்லக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய காதலை வீட்டில் சொல்லாமல் இது வரைக்கும் இழுத்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சொல்லுங்கள். சம்மதம் கண்டிப்பாக உண்டு. நல்ல ஒரு காலம், ஏற்ற காலம். பெற்றோரின் ஆதரவு கண்டிப்பாக இருக்குது. கவலைப்படாமல் இருங்க. புதிய நபர்களை சந்திப்பவங்களுக்கு இன்னைக்கு புதுசாக காதல் மலருக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இது வரைக்கும் மனசுக்குள்ள வச்சுருந்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லுங்கள். ஓகே, அவங்களும் அதை மனசில் வச்சுருந்துங்க, நானும் சொல்லின்னு புது காதல் மலரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. சின்ன சின்ன சண்டைகள் வந்தால் கூட உங்களது விட்டு கொடுக்கும் தன்மையால் அந்த காதல் உறவு நீடிக்கும். கவலைப்படாதீங்க. சரி, கல்வி மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முருகா, பசங்க பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு கடுமையாக படிக்கணுங்க. கண்டிப்பாக படிப்பாங்க.
ஆராய்ச்சி செய்யக்கூடிய ரிசர்ச் யூனிட் இருக்கீங்களா, அந்த பசங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான மாதங்க. வெளிநாட்டு கல்விகள் உங்களுக்கு கைகூடும், கவலைப்படாதீங்க. உங்களின் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கவலைகள் இருந்தால், உடல் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதம் மேம்படும். நாள்பட்ட நோய்கள் இருந்தால் கூட அது நிவாரணம் கிடைக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குதுங்க. சரியான உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி மூலம் உங்களுக்கு புத்துணர்ச்சியை நீங்கள் ஏற்றிக்குவீங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் அதீத கவனம் வேணுங்க விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? சரி, விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு அது நாலாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடி நிற்கக்கூடிய அமோகமான காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அரசு சார்ந்த பணிகள் அல்லது அரசு பணிகள் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அதிகாரிகளின் ஆதரவு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, இந்த ஒர்க்கை இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டுங்க மாதிரி உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க உங்கள் சீனியர், கவலைப்படாமல் இருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிடக்கூடிய தன்மை இருக்கும் பட்சத்தில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. சுப நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறப்போ அதற்கான செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் சந்தோஷமாக செய்வீங்க. யாருங்க? விசாக நட்சத்திரக்காரங்க. அதே சமயத்தில் உங்கள் தாத்தா பாட்டி உங்கள் அப்பா அம்மா வகையில் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால், இழுபறியாக இருந்தால் அது பேச்சுவார்த்தைகள் மூலம் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகள் தேடி வரும். ஒரு ஷேர் உங்களுக்கு உண்டுப்பா, கவலைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, வர்த்தகம் சொல்லக்கூடிய உங்கள் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டாளிகளின் உதவியுடன் நல்ல லாபம் தரக்கூடிய அமைப்பில் அமோகமாக இருக்கிறீங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க, சூப்பராக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? அனுசத்தை பொறுத்த வரைக்கும் முருகா, சமூகத்தில் பொதுவாகவே உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்கள் ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களோட உழைப்புக்கு தக்க மரியாதை கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மனசில் அந்த ஏக்கம் இருக்குது, அது கவலைப்படாதே. மேலதிகாரிகள் பாராட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அனுசம் ரொம்ப கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. எதிர்பார்த்த பொருள் வரவு, பழைய பெண்டிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்துட்டு வாங்கலையே அப்படின்னு கஷ்டமாக இருந்தால் கூட அந்த பொருள் வரவு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். நிதி நிலைமை வலுப்பெறும் உங்களுக்கு. குலதெய்வத்தை நீங்கள் மனசார ப்ரே பண்ணிகிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். புதிய நண்பர்கள் நண்பிகள் மூலம் ஆதாயம் உண்டு. நண்பர்களின் உதவி சரியான நேரத்தில் எதிர்பார்த்த தருணத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அனுச நஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட திருமண முயற்சிகள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக கைகூடும். மறுபடியும் அந்த பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைகளின் நலனில் குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறையாக தான் எல்லாம் பார்த்துக்குவீங்க. அதனால் அனுசம் நல்லாவே இருக்கும், கவலைப்படாதீங்க. கேட்டையை பொறுத்த வரைக்கும் முருகா, புதிய சிந்தனைகள், ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணணும், புதிய வேலை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் உதயமாகும், மேலோங்கும். சமயோஜித புத்தி மற்றவங்களோட கேட்டைக்கு அதிகமாக இருக்குங்காட்டி எந்த சிக்கல் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக்குவீங்க. உங்களுக்கு சின்ன சின்ன பயணங்கள், சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் லாபம் இருக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் அதீத ஒரு சூப்பராக இருக்குதுங்க. அந்நிய தேசத்தில் வேலை செய்பவங்க, புரியுது? அந்நிய தேசம்னா தெரியுது உங்களுக்கு, தமிழில் சொல்கிறது. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அவங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஊதிய உயர்வும் கிடைக்கும், கவலைப்படாமல் இருங்க. பேச்சில் மட்டும் நீங்கள் மற்றவங்களோட கேட்டை நட்சத்திரக்காரன் கவனமாக பேசணுங்க. நிதானத்தை கடைபிடிப்பது, தேவையற்ற சச்சரவுலேருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னு நீங்கள் ஒன்று சொல்லி அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. அதனால் அளவாக பேசுங்க, எதை பேசணுமோ அதை பேசுங்க.
புதிய பல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை மேலோங்கும். அதே சமயத்தில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது உதவும் வச்சுக்கலாம். புதிய எதாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கடன்கள் இருந்தால் மனசை வாட்டிக்கிட்டு இருந்தால் அந்த கடன்கள் அடைபடும். ஆனால் சின்ன கடன் அடைச்சிட்டு பெரிய கடன் வாங்கணும் என்ன மேலோங்கும். ஏதாவது கஷ்டமோ நஷ்டமோ கடன் மட்டும் வாங்கப்படாத நான் தன்மையில் உறுதியாக இருங்க. கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த மாதத்துக்கு கேட்டைக்கு நல்லது. சரிங்களா? சரிங்க, எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் சொன்னீங்க, எனக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்லு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. என்னென்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் நம்ம முருகப்பெருமான், நம்ம தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு. முடிஞ்சால் ஏதாவது கோயில் இருந்தால் பக்கத்தில் போயிட்டு வாங்க, இல்லை வீட்டிலேயே முருகரோட வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக இருக்கும். அந்த முருகரை மனசார பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் கந்தர் சஷ்டி கவசம் இருக்குல்ல, நம்ம தேவராய சுவாமிகள் எழுதிய அந்த கந்தர் சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. இல்லையா, குறைஞ்சபட்சம் அந்த பாட்டை வீட்டில் ஒலிக்க விட்டு, மங்களகரமான அந்த கந்தர் சஷ்டி கவச பாட்டை ஒலிக்க விட்டு ஒரு வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக்குங்க. அப்படியே வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ அந்த பசுவெல்லாம் நின்னா பசுமாட்டுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அகத்திக்கீரையோ அல்லது ஒரு பழங்கள், ஒரு இயற்கையான பழங்களை கொடுத்து அதனுடைய அது கொடுத்தா மகாலட்சுமி கடாட்சம் அப்படியே கிடைக்குன்னு வச்சுக்கலாம். சரி, மார்கழி மாதம் முழுசும் அதிகாலையில் நேரமே எந்திரிச்சு வீட்டை வந்து அதை குறைஞ்சபட்சம் அந்த சாமி இருக்கிற ஃபோட்டோ இருக்கிற ரூமைனால சுத்தப்படுத்தி கொஞ்சம் வாசலில் கண்டிப்பாக கோலம் போடுவீங்க. போட்டு தினமும் காலையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ படத்திற்கு ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ மனசுட்டு செந்தூரம் இருக்குல்ல, செந்தூரம், செந்தூரம்னா திரு குங்குமம், குங்குமத்தை முன்னாடி வச்சு குலதெய்வத்துக்கு முன்னாடி குங்குமம் செந்தூரத்தை வச்சு பக்கத்தில் முருகர் ஃபோட்டோ ரெண்டையும் வச்சு ஒரு மனசார முடிஞ்சால் மல்லிப்பூ இது மாதிரியெல்லாம் வச்சு கொஞ்சம் பூஜை பண்ணணும். குறைகளை களையணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும் வேண்டிக்கங்க. குலதெய்வமும் ஹெல்ப் பண்ணுவார், முருகனும் ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, குங்குமம் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு சின்ன ஒரு பரிகாரம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் சரவண பவன் முருகா போற்றி. உங்களுக்கு என்ன மனசுக்கு முருகனை பற்றி சொல்ல தோணுதோ அந்த மூல மந்திரத்தை நூற்றி எட்டு டைம் மனசில் சொல்லுங்க. ரைட்டுங்களா? அப்புறப்பட்ட மந்திரம் சொல்ல சொல்ல காரிய தடைகள் நீங்கி வெற்றி உடை கண்டிப்பாக கிடைக்குங்க. முருகன் ஓடோடி வருவார், கவலைப்படாதீங்க. எப்படி பார்த்தாலும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திறமைகளுக்கும் உங்கள் உழைப்புக்கும் உரிய அங்கீகாரம் வழங்கக்கூடிய அமோகமான மாதங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாங்க, சந்தேகமே வேண்டாங்க. வரும் சவால்களை சமாளிக்கக்கூடிய உங்கள் துணிச்சலால் நல்லா சக்ஸஸ் ஆக போகிறீங்க, வெற்றிகளை உங்களை அடைய போகுது. இந்த பலன்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மற்றபடி எதை நல்லது செய்யணுமோ செஞ்சு விடுங்க. எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க, அவ்வளோதான். நல்லது பலிக்கட்டும். நற்பவி உங்களுக்கு. Thank you.